Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை நேரடியாக நீங்கள் எப்படி தரிசனம் செய்யலாம் என்ற தகவலை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து லைவ் வீடியோவில் லைவாக எப்படி பார்க்குறதுன்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறீங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து திருச்செந்தூர் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை நேரடியாக வந்து நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய வெப்சைட் லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி பார்க்கணுன்ற தகவலையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதயம் டிவி அப்படின்னா யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு அட்வான்ஸாகவே வந்து உங்களுக்கு ஷெட்யூல்டு வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இந்த நேரத்துலேருந்து ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு நேரடியாக வந்து ஒளிபரப்பாக ஆரம்பிச்சிடும். அதாவது நாளைய தினம் காலை ஒரு 5:30 வந்து உங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. கும்பாபிஷேக நேரம் வந்து உங்களுக்கு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே வந்து கும்பாபிஷேக பெருவிழா வந்து நடைபெற உள்ளது. அடுத்து புதிய தலைமுறை டிவிலையும் வந்து உங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ லைவ்ன்ற லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், திருச்செந்தூர் டெம்பிளுடைய 6ஆம் நாள் யாகசாலை நேரடியாக வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. அதை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நாளைய தினம் வந்து நீங்கள் லைவ் செக்ஷனில் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக தரிசனம் செய்யலாம். அடுத்து ஆத்ம ஞான மையத்துலேயும் வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து யாகசாலை நிகழ்வுகள் வந்து நேரடியாக வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம குறிப்பிட்ட இந்த சேனல்கள் மட்டும் இல்லை, பெரும்பாலான நியூஸ் சேனல்ஸும் வந்து கும்பாபிஷேக நிகழ்வை நேரடியாக வந்து உங்களுக்கு ஒளிபரப்பு செய்வாங்க. நம்ம சொன்ன இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் நேரடியாக வந்து திருச்செந்தூர் கும்பாபிஷேக பெருவிழாவை தரிசனம் செய்யலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.